ஸ்ரீ குருபியோ நமஹ. ஜனவரி பதிமூணாம் தேதி ஆரம்பித்த மகா கும்பமேளா பிரயாகராஜில் இன்னும் ரெண்டு நாளில் முடிய போகிறது. இன்றைக்கி வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு. பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி அன்றைக்கி இந்த கும்பமேளா முடிய போகிறது. அன்றைக்கி சிவராத்திரி வேறு, இருபத்தாறாம் தேதி, பிப்ரவரி இருபத்தாறாம் தேதி. நினச்சி பார்த்தா பிரமிப்பாக இருக்குது. கனவா நினைவாங்க கூட சில நேரத்தில் தோன்றது நண்பர்களே. அறுபது கோடி பேருக்கு மேலே இந்த கும்பமேளால பங்கெடுத்துருக்கா, அந்த திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணிருக்கா. மொழிகள் மாறுபட்டிருக்கலாம், மாநிலங்கள் மாறுபட்டிருக்கலாம், நடை உடை பாவனைகளிலும் மாறுதல் இருக்கலாம், உணவு முறைகளிலும் மாறுதல் இருக்கும்.
घाटों पर कपड़े इत्यादि कम से कम दस मीटर दूर तक बदलें ताकि अन्य श्रद्धालु भी घाटों पर सुगमता से पहुंचकर स्नान कर सकें। संगम पर
ஏற்றத்தாழ்வு கேட்கவே வேண்டாம். பணக்காரன், ஏழை, படித்தவன், படிக்காதவன், அந்த குலம் இந்த குலம், எந்த வித்தியாசமும் கிடையாது நண்பர்களே. ஆம், அத் இந்த அறுபது கோடி பேருக்கு மேல ஸ்நானம் பண்ணிருக்கா இல்லையா திரிவேணி சங்கமத்தில், அவன் மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான், யுக யுகங்களாக வந்திருக்கக்கூடிய இந்த சனாதன வைதீக தர்மத்துல சிரேஷ்டமாக எடுக்கப்பட்டுள்ள இந்த மகா கும்பத்துல கலந்துக்கணும், இக பர சௌக்கியங்களை பெறணும், உடம்புல இருக்கிற அழுக்கும் போகணும், மனசுல இருக்கிற அழுக்கும் போகணும். அது மாத்திரமும் இல்லை, ஆன்மீக பாதையிலே முன்னேற்றம் காணணும் என்கிற ஒரே எண்ணம் தான் இத்தனை பேருக்கும் நண்பர்களே. எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எல்லோர் மனதிலும் இந்த பக்தி ஒன்று தான் நண்பர்களே. ஆச்சரியமா இருக்கு. அறுபது கோடி பேர் மேலே ஸ்நானம் பண்றக்கா ஒரு இடத்துலனா சாதாரண விஷயமா? நம்ம வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? அப்பேற்பட்ட ஒரு சனாதன தர்மத்தில் நாம் வந்து அங்கமா இருக்கோம். இந்த பாரத பூமியில நமக்கெல்லாம் தெரியும், க்ஷேத்திரங்கள் வந்து கம்மியே இல்லை. ஆசேது இமாச்சலம், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரையில புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கும் புண்ணிய நதிகளுக்கும் குறைவா என்ன? எல்லா மாநிலங்களிலும் அமோகமான புண்ணியக்ஷேத்திரங்களும் உள்ளன, புண்ணிய நதிகளும் உள்ளன. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அவர்களை தரிசனம் பண்ண மாட்டோமாங்கிற எண்ணம், ஏக்கம் நமக்கெல்லாம் இருக்கு. அதில் வந்து மிகையாக சிரேஷ்டமாக இருக்கக்கூடியதான் இந்த கும்பமேளா. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது பிரயாகராஜில். நினச்சி பார்க்குற நண்பர்களே, போன கும்பமேளா, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு எனக்கு கிடைச்சது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருப்பியும் அதே கும்பமேளாவில் அதே பிரயாகராஜிலே ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை பகவான் கொடுத்தார்.
நான் தூசிலும் தூசு. ஏன்னா அறுபது கோடி பேர் வந்து ஸ்நானம் பண்ணிருக்கா.
பிரயாகராஜ் தீர்த்தக்கரை விடிகாத்தால இன்னைக்கு வந்து பிப்ரவரி பத்தொம்போது இல்லையா?
இதுல வந்து ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி நாம் வந்து இந்த திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் செய்தோம் என்றால் இந்த கும்பமேளாவில் பாவம் தொலையும் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் மாத்திரம் இல்லை நண்பர்களே. இந்த அறுபது கோடி மக்கள் மனசுல இன்னொரு எண்ணமும் இருக்கு. நான் அதை கண்ணார கண்டேன். என்னது, இங்கே ஸ்நானம் பண்ணும்போது இந்த திரிவேணி சங்கமத்தில் இந்த கும்பமேளா நேரத்தில் நான் மாத்திரம் பயன்பெறக்கூடாது, இந்த கும்பமேளால ஸ்நானம் பண்ணணும்னு நினைச்சு பண்ண முடியாதவா இன்னும் இருக்கா, அவளுக்கும் இந்த புண்ணியம் கிடைக்கணும், லோகக்ஷேமார்த்தமும் பிரார்த்தனை உண்டு அப்படிங்கிற மனசுல ஒரு தீவிர எண்ணத்தோட ஒரு கோரிக்கையோட பிரார்த்தனையோட தான் அத்தனை பேர் ஸ்நானம் பண்ணியிருக்கா. இது நேரில் காணலாம், நேரில் நானும் கண்டேன் பலர் மாதிரி. எத்தனை ஆச்சாரிய புருஷர்கள், எத்தனை மகனீயர்கள், எத்தனை பாபாக்கள், எத்தனை சித்தர்கள், எத்தனை அகாடாவோட அகாடாவை நடத்தக்கூடிய மகனீயர்கள், நிறைய பேர் ஸ்நானம் பண்ணிருக்கா. அவளோட சேர்ந்து நம்மளும் அதே திரிவேணி சங்கமத்தை ஸ்நானம் பண்ணிருக்கோம். புண்ணியம் அல்லவா? ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அங்கே ஸ்நானம் பண்ணினவாளுக்கு மாத்திரம் இந்த புண்ணியம் கிடையாது நண்பர்களே. யாபத் லோகத்துக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் நலமாக இருக்கணும்னு சொல்லி தான் அத்தனை பேரும் அங்கே பிரார்த்தனை பண்ணினா மகா கும்பமேளாவில். இந்த நேரத்தில் இன்னொன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இதை ரொம்ப என்ன மாதிரி ஏற்பாடு அந்த மாநில அரசுக்கும் மாநில அரசுக்கு வந்து உதவி செய்த மத்திய சர்க்காருக்கும் நாம் நன்றி சொல்லியே ஆகணும். அறுபது கோடி பேரை சமாளிச்சிருக்கா பாருங்க. இன்னல்கள் இருக்கலாம், கஷ்டங்கள் வந்திருக்கலாம், டிராஃபிக் ஜாம் அல்லது வந்து கூட்டம் நிறையா நெரிசல் இருக்காதா பின்ன? ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர்னாலே நமக்கு தெரியும். அறுபது கோடி பேர் சேர்ற இடம் எப்படி இருக்கும்? இல்லை என்ன தெரியுமா இன்னொரு ஆச்சரியம், நோ டிசீஸ் அவுட் பிரேக், எந்த வியாதியும் வரல, சுத்தமாக இருக்கு ஜலம். ஆ எல்லாரும் பார்த்தாலும் எல்லாரும் இல்லத்துக்கும் கொண்டு போனாலே பாட்டு இல்லை. மொத்தத்தில் இந்த கும்பமேளா லோகக்ஷேமார்த்தமும் உலகத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற பிரார்த்தனையோட வர சிவராத்திரி அன்னைக்கு முடிய போகிறது. அதற்கு சொந்தக்காரங்க வந்து போய் ஸ்நானம் பண்ணுவா மாத்திரம் கிடையாது, ஸ்நானம் பண்ணாத பண்ணணுங்கிற ஏக்கம் இருக்கே அவளுக்கும் புண்ணியம் போய் சேரும். ஆம், என்ன கங்கா மாதா, யமுனா மாதா, சரஸ்வதி மாதாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கு. நாராயணா.